அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் வந்து இப்போ இது வந்து இப்போ பெரம்பலூர் மாவட்டம் லெப்பைகுடி காட்டிலேருந்து பேசுகிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் ஃபேஸ்புக்கில் பார்த்தோன்னாக்கா இந்த பிளாஸ்டிக் முட்டை வரப்போகுது, பிளாஸ்டிக் முட்டை வரப்போகுதுன்னு சொல்லி நிறையா மெசேஜ் வந்துட்டு, நிறையா வீடியோஸ்லாம் ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது இன்னைக்கு எங் நாங்கள் பார்த்துருக்கோம் அந்த இதை. என்னன்னாக்கா என் ஃப்ரெண்டு அவங்க அவங்க வீட்டில் அந்த போட்ட முட்டை
நான் வந்து காலையில் முட்டை உடச்சி ஊற்றலாம், முட்டை சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி உடச்சி முட்டை எடுத்தேன். முட்டை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த சேப்பு, நீங்கள் வந்து முட்டையோட சேப்பு பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே வந்து அதாவது பூசி மொழுகுன மாதிரி மேடு பள்ளமாக இருந்துச்சு. அப்பயே டவுட் வந்துச்சு. சரி இருந்தாலும் உடச்சி ஊற்றுமே அப்படிங்கிற மாதிரி உடச்சி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த உள்ள அந்த வெள்ளை கலர் இருக்கும், அதுவும் சேர்ந்து வந்துச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த கத்தியால லைட்டாக கட் பண்ணிட்டு தான் ஊற்றுனேன். ஊற்றும் போது என்னாச்சு, முட்டையை முட்டையை பொரிஞ்சிருச்சு.
பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு.
முட்டை பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது முட்டை வந்து பொரிஞ்சு வந்துருச்சு. முட்டை பொரிஞ்ச
இது நிறையா பாருங்க, பிளாஸ்டிக் ரொம்ப அப்படியே ஒரு ஒரு பிளாஸ்டிக் மாதிரி தான் இருக்கு. ஆனால் பிரிச்சு பிச்சாலும் பிக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்கு பிக்கிறதுக்கே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா வந்து இது பிரிக்க முடியல. இது இப்போ நான் இப்போ நான் இழுத்துக்கிட்டு இருக்கேன் நான் இழுத்துக்கிட்டு இருக்கேன் இது வந்து பிய மாட்டேங்குது.
நாங்கள் வந்து இந்த முட்டை ஓடுலேருந்து முட்டை ஓடுலேருந்து அந்த மேலே இருக்கிற அந்த ஸ்க்ரீன்ஸ்லாம் வந்து பிரித்து வச்சுருக்கோம் நாங்கள் இங்கே. அதை இப்போ பற்ற வச்சு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இதை பற்ற வைங்க.
இது அதே இது ஃபஸ்ட்டு இது வந்து இது வந்து முட்டை பொரிச்சதுலேருந்து எடுத்து இது பண்ணியிருக்கோம்.
இல்லை அது அது பற்ற வைப்போம், இதை பற்ற வைங்க. முட்டை பொரிச்ச முட்டையிலேருந்து இது
இது பார்த்தீங்கன்னா சவுண்டு இது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் எரிச்சா சவுண்ட் வருமா, அந்த மாதிரி சவுண்டு வருது. இது வந்து எரியுது பாருங்க. ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் ஸ்மெல் பண்ணி பார்த்தாலும் பிளாஸ்டிக் வாடை பிளாஸ்டிக் வாடை அடிக்குது.
பிளாஸ்டிக் வாடை அடிக்கும்.
இது வந்து
இது இந்த இது வந்து இந்த இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, முட்டை ஓடு உள்ளேருந்து சுரண்டி அந்த இது எடுத்தது. இதை அது அதாவது
இதுவும் வந்து உருகுது பார்த்தீங்களா, உருகுது உங்களுக்கே தெரியும். இதுவும் வந்து பிளாஸ்டிக் வாடை தான் அடிக்குது.
இது அப்படியே தான் இருக்கு, பிளாஸ்டிக் மாதிரி இருக்கு, ரொம்ப இதாக இருக்கு.
இப்போ இது வந்து பொரிச்ச முட்டை, பொரிச்ச இது வந்து இப்போ பொரிச்ச முட்டை. இதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே தெரியும், இழுக்கும் போதே தெரியும். மேலெல்லாம் இது எப்படி இருக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க. இது இப்போ இழுக்கும் போதே இது வந்து பிளாஸ்டிக்காக தான் வருது. இது இழுக்கும் போதே பிளாஸ்டிக்காக தான் வருது.
அது தெரியுது பார்க்கும்போது.
அதனால வந்து நீங்க வந்து இப்போ இந்த வீடியோ வந்து எதுக்காக நாங்கள் வந்து இது பண்றோம்னாக்கா, நம்ம ஊர்லயே அந்த முட்டை பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சு அப்படின்னு சொல்றதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கோம். அதனால வந்து நம்ம ஊர் பொதுமக்கள் எல்லாம் நம்ம ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்து முட்டையை கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை முட்டை யூஸ் பண்ணணும்னாக்கா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க.
அப்படி யூஸ் பண்ணணும்னாக்கா வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க.
அதுக்காக தான் இந்த தகவலை கொடுக்குறோம் நாங்கள். இன்ஷால்லா பார்த்து உங்க இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.